திமுக முதலாவது இடம், விஜய் இரண்டாவது இடம், மூன்றாவது இடத்திற்கு தள்ளப்படுகிறதா அதிமுக? எடப்பாடிக்கு பறந்து சென்ற மெசேஜ் என்ன? இந்த தொகுப்பில் தற்போதைய அரசியல் நிலவரம் என்ன? வாங்க விரிவாக பார்க்கலாம். புதிதாக கட்சி தொடங்கிய தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜயால கருத்து கணிப்பு நடத்த முடியுது, நம்மளால செய்ய முடியாதங்கிற கேள்வி அதிமுகவில் எழுந்திருக்கான். நமக்கு சாதகமாக தான் சர்வே வரணும்னு எடப்பாடி பழனிசாமிக்கு நிர்வாகிகள் மெசேஜ் அனுப்ப தொடங்குறாங்களா. தமிழகத்துல 2026 நடக்க இருக்கிற சட்டமன்ற தேர்தலை ஒட்டி மும்பையை சேர்ந்த ஒரு நிறுவனம் சமீபத்துல ஒரு சர்வே எடுத்திருக்கு. அந்த சர்வேயோட ரிசல்ட்கள் விஜயோட தமிழக வெற்றி கழகத்திற்கு மிகப்பெரிய ஆதரவு தருவதா இருக்கு. அது போக வெற்றி பெறும் இடங்கள், சதவீதம், மண்டல வாரியான ஆதரவு, பெரும்பான்மை சாதிகளோட ஆதரவுன்னு அனைத்திலும் திமுக கூட்டணி, அதிமுக கூட்டணி ஆகியவற்றெல்லாம் தூக்கி சாப்பிடுற வகையில அந்த சர்வேயோட முடிவுகள் இருக்கு. இந்த சர்வேயோட முடிவுகள் கடந்த 4 நாட்களா சோசியல் மீடியாக்கள்லையும் பத்திரிகை மற்றும் ஊடகங்கள்லையும் பதிவாகி இருக்கு. சமூக ஊடகங்கள்ல தவெக தரப்பினர் பரப்பிட்டு வராங்க. மேலும் இது திமுக அதிமுக இரு தரப்பையும் அதிர்ச்சி அடைய வச்சிருக்கான். இதனை அடுத்து இரு கட்சிகளோட ஐடி விங்குகளும் இந்த சர்வேயோட பின்னணி குறித்து துப்பறிச்சிட்டு வராங்க. முதல் கட்டமா மும்பையில அப்படி ஒரு நிறுவனம் இருக்கா? ஆன்லைன் சர்வேவா? மக்களிடம் பேலட் பேப்பர் கொடுத்து எடுக்கப்பட்டதா? ஆன்லைன் சர்வேனா அதோட உண்மைத்தன்மை என்ன என்பது குறித்தெல்லாம் ஆராயப்பட்டிருக்கான். சர்வேயுள்ள சொல்லப்பட்ட பல முடிவுகள் சந்தேகத்தை ஏற்படுத்துவதா அரசியல் விமர்சகர்களிடமிருந்து கருத்து வருது. வன்னியர் சமுதாயத்துல பாமகவுக்கு செல்வாக்கு இல்லாத போலவும் திமுக அதிமுகவை கடந்த தவெகவுக்கு தான் பெரும்பான்மை ஆதரவு இருப்பது போலவும் காட்டப்படுது. வன்னியர் சமூகத்துல பாமகவுக்கு செல்வாக்கு இல்லைன்னு சொல்வதை திமுக அதிமுக தலைமையே நம்பாது என்கிற நிலையில வன்னியர்களிடம் விஜய்க்கு அமோக ஆதரவு இருக்கிறதா சொல்றது சர்வேயோட மொத்த முடிவுகள் குறித்த சந்தேகத்தை ஏற்படுத்துதுன்னு சொல்றாங்க அரசியல் விமர்சகர்கள். இதுக்கிடையில இந்த சர்வே போலியானதுனும் கணிசமான தொகை தவெக தரப்பிலிருந்து செலவிடப்பட்டு சோசியல் மீடியாக்களை வரவழைச்சு அப்படிதான் இந்த தகவல் வந்திருக்கணும் திமுக தரப்புல கண்டறியப்பட்டிருக்கா. இந்த நிலையில தான் புதிதாக கட்சி தொடங்கிய தமிழக வெற்றி கழக தலைவர் விஜயால கருத்து கணிப்பு நடத்த முடியுதே, ஏன் நம்மளால செய்ய முடியாதாங்கிற கேள்வி அதிமுகவில் எழுந்திருக்கு. கருத்து கணிப்பு மூலம் விஜயால நெரட்டிவ் செட் செய்ய முடியுதுன்னா நம்ம பெரிய அமைப்பு வச்சிருக்கோம், இத்தனை ஆண்டுகளா இருக்கிற நம்மளால அதை செய்ய முடியாதா? திமுக-1 விஜய் 2ங்கிற இடத்துல வந்ததுக்கு அப்புறம் மூன்றாவது இடத்துக்கு அதிமுக தள்ளப்படும்னு நெரேட்டிவ் உருவாக்குறாங்க. இதை நம்ம அனுமதிக்க கூடாது, நமக்கு சாதகமாக தான் சர்வே வரணும்னு அதிமுக வேடிக்கை பார்க்குது. அதிமுக என்னதான் செஞ்சிட்டு இருக்கு? நமக்கு சாதகமாகவே சர்வே வரணும்னு எடப்பாடி பழனிசாமிக்கு நிர்வாகிகள் மெசேஜ் அனுப்பிச்சிருக்காங்களா.
இப்போ விரைவில் அதிமுகவும் ஒரு சர்வேவை ஒரு நிறுவனத்தை வச்சு தொடங்குங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. பொறுத்திருந்து பார்க்கலாம் அந்த சர்வேயோட முடிவுல யார் முதல், இரண்டாவது மற்றும் மூன்றாவது இடம்னு.
நமது etamill news சேனலில் உங்களது பொருட்களை வெறும் 500 ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு 7806942275 தொடர்பு கொள்ளுங்கள்.